தமிழ்நாட்டுல இருக்க எல்லாருக்குமே தெரியும் சிம்மராசிக்காரர்கள் தான் தமிழ்நாட்டை ஆண்டிருக்காங்க.
ஆமாம், தமிழ்நாடு ஆண்டிருக்காங்க. ஜெயலலிதா வந்து நீங்கள் சொல்கிற கரெக்டு, முன்னாள் முதல்வர், அவங்க வந்து சிம்மராசிக்காரவங்க. கொஞ்சம் புகழ்ந்தா போதும் காரியம் சாதிச்சிடலாம். அப்படி தான் அம்மாவை புகழ்ந்து காரியம் சாதிச்சிருக்காங்க. கன்னியான் ஏமாற்றப்படுவான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. கன்னிராசியில் சில ஏமாற்றங்களை சர்வீஸ் பண்ணி நான் இவ்வளோ உழைக்கிறேங்க, கஷ்டப்படுறாங்க, எனக்கு தந்தாப்புல பலன் இல்லை, இல்லை எனக்கு தந்தாப்புல சம்பளம் இல்லை, அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய நபராக இருப்பாங்க. ஆனால் உண்மையிலே நல்ல வேலைக்காரன், அப்படி நல்ல ஒர்க்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் வந்து கன்னியில் பிறந்தவங்க தான். பொதுவாக துலா லக்னம் எப்படி அப்படின்னா, தன்னையெல்லாம் தேடி வரக்கூடிய இடத்துல இருக்குன்னு ஆசைப்படக்கூடிய ராசி லக்னத்தில் பிறந்திருப்பாங்க. பொதுவாக துலா லக்னம் துலா ராசியில் பிறந்தா அவங்க வீட்டில் தராசு இருக்குன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அதே மாதிரியே உயரமான இடங்கள் வந்து அவங்களுக்கு ஆகாது. விருச்சிக ராசி வந்து ஃப்ரெண்டு கிடைச்சா விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நல்ல நட்புக்கு உதாரணமான ராசி வந்து viruchikam தான். நம்ம பாரத பிரதமர் மோடி வந்து ஒரு அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசி. பொதுவாக விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா நட்புக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு. அமித்ஷா தான் அவருக்கு எப்போதுமே பலம்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போ அடுத்ததான் சிம்ம லக்னக்காரர்கள் அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, அவங்க எந்த உறவு முறையை போற்றி பாதுகாக்கணும்?
பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்தாலும் சரி, சிம்ம லக்னத்தில் பிறந்தாலும் சரி, அவங்க வந்து எப்படின்னா ராஜா. கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்கள்ல. அவங்க வந்து சாதாரண ஒரு ஃபேமிலியோட பிறந்தாலும், ஆனாலும் அவங்க குடும்பத்தில் அவங்க ராஜா மாதிரி செயல்படுவாங்க. அவங்க இருக்கிற ஏரியாவில் அவங்க பந்தா பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படி
தமிழ்நாட்டுல இருக்க எல்லாருக்குமே தெரியும் சிம்மராசிக்காரர்கள் தான் தமிழ்நாட்டை ஆண்டிருக்காங்க.
ஆமாம், தமிழ்நாடு ஆண்டிருக்காங்க. ஜெயலலிதா வந்து நீங்கள் சொல்கிற கரெக்டு, முன்னாள் முதல்வர், அவங்க வந்து சிம்மராசிக்காரவங்க. அது ஒரு பார்த்தா கம்பீரம் மட்டும் கிடையாது, தேஜஸாகவும் இருப்பாங்க. நல்ல எஜுகேஷன் உண்டு. அவங்க எப்பொழுதுமே வந்து ஒரு அதிகாரமாக வாழணும், அதிகாரமாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அடிமை வேலை செய்கிறதுக்கெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்காது. இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவங்களை வந்து கொஞ்சம் புகழ்ந்தா போதும் காரியம் சாதிச்சிடலாம். அப்படி தான் அம்மாவை புகழ்ந்து காரியம் சாதிச்சிருக்காங்க. அதாவது இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து குறிப்பாக வந்து உறவுங்கிறத விட வந்து இந்த இடத்துல குழந்தைகள்னு சொல்லலாம்.
பொதுவாக குழந்தை.
ஆதரவற்ற குழந்தைகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து ஏதாச்சும் வாய்ப்பு கிடைக்கும் போது, ஒரு பிறந்த நாள் அன்னைக்கோ, இல்லை எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ, இல்லை நல்ல விசேஷங்கள் நாள் நம்ம குடும்பத்தில் விசேஷம் நடக்கும் அந்த டைம்லேயோ, அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது நம்மளால் இயன்ற உதவிகளை செஞ்சுட்டு வந்தாலே லைஃப் சூப்பராக இருக்கும்.
ஆஹா,
இவங்க வந்து இந்த பாலாம்பிகைன்னு சொல்லுவாங்க, குட்டி தெய்வ குட்டி அம்மன் அப்படின்னு சொல்லி குட்டி அம்மன் சொல்லுவாங்க, பாலாம்பிகைன்னு சொல்லுவாங்க. குழந்தை வடிவில் உள்ள தெய்வங்கள்.
எங்க இருக்குங்க சார்?
இது வந்து நெமிலின்னு ஒரு இடத்துல பாலாம்பிகை வச்சு கும்பிட்றாங்க. அப்புறம் வந்து கன்னியாகுமரியில் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி நான் போனதில் கேள்விப்பட்டிருக்கேன். பட் எங்கே இருந்தாலும் சரி, எங்கே வேணாலும் இருக்கலாம். இந்த நெமிலி ஒரு வாட்டி வேணால் போயிட்டு நெமிலியில் வந்து பாலாம்பிகை வந்து வச்சு சிறப்பாக கும்பிட்டுருக்காங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தால் கூட லைஃப் சூப்பராக மாறும். இந்த அதை வந்து இது வந்து நிறையா பேரில் சொல்லுவாங்க. வாழைன்னு சொல்லுவாங்க, வாழை திரிபுர சுந்தரின்னு சொல்லுவாங்க, வாழை புவனேஸ்வரின்னு சொல்லுவாங்க, பாலாம்பிகைன்னு சொல்லுவாங்க, குட்டியம்மன் சொல்லுவாங்க. இப்போ நான்லாம் குட்டியம்மனுங்கிற பேரில் தான் அந்த தெய்வத்தை வணங்கிட்டு இருக்கேன். அது எப்படி எந்த பேரில் வேணாலும் இருக்கலாம், ஆனால் குழந்தை தெய்வமாக இருக்கணும். அந்த தெய்வத்தை கும்பிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த தெய்வம் வந்து வழிகாட்டும், கூடவே இருந்து எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கும், வழிகாட்டிகிட்டு இருக்கும்.
இப்போ சிம்ம லக்னக்காரர்கள் வந்து குழந்தை தெய்வம் எங்க இருந்தாலும் அவங்கள போய் வழிபடணும்.
ஆ ஆமாம் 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 ஆ ஆமாம் குழந்தைகளை அடிக்கக்கூடாது, அதே மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க செய்யக்கூடாது கட்டாயம்.
குழந்தைகளை நல்லா பார்த்துக்கிட்டா அப்படின்னா அவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்போ குழந்தை வடிவில் அம்மன்லாம் சொன்னீங்க. இப்போ குழந்தை வடிவில் நிறைய பாலமுருகன், அந்த மாதிரி பால விநாயகர், அந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்காங்க.
ஆ கட்டாயம். கிருஷ்ணர் கூட குழந்தை வடிவத்தில் இருக்கிறாரு.
ஆ
பாலமுருகன் அருமையான ஒரு விஷயம் சொன்னீங்க. பாலமுருகன்கிறது பால பால தெய்வங்கள், குழந்தை தெய்வங்கள். முருகனும் குழந்தை வடிவத்தில் இருக்காரு, கிருஷ்ணனும் குழந்தை வடிவத்தில் இருக்காரு. இவங்களெல்லாம் வச்சு கும்பிடலாம். இவங்களை வந்து நம்ம ஆத்மார்த்தம் கும்பிட்டு வந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். இல்லை இது சார்ந்த கோவில் இருக்கும்ல, கிருஷ்ணர் கோவில், குழந்தை வடிவத்தில் கிருஷ்ணர் கோவில் இருப்பார். இல்லை முருகன் வந்து குழந்தை வடிவத்தில் ஏதாவது இருந்ததுன்னா அந்த இடத்துல போய் கும்பிட்டு, ஆமாம் கும்பிட்டு வந்தாங்கன்னா லைஃப் சூப்பராக மாறும்.
அங்கே போய் அவங்க வழிபடலாம்.
இவங்க நினச்ச சா நினச்ச விஷயங்களை சாதிக்கிறதுக்கான அது வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கும்.
இப்போ அடுத்ததாக கன்னி லக்னம் இருக்குல்ல, அவங்க எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த உறவு முறையை அவங்க போற்றி பாதுகாக்கணும்?
பொதுவாக கன்னி ராசியில் ஒருத்தங்க பிறந்தாலும் சரி, கன்னி லக்னத்தில் பிறந்தாலும் சரி, அவங்க வந்து நல்ல சர்வீஸ் பண்ணக்கூடிய நபர், நல்ல உழைப்பாளி, நல்ல ஊழியர். ஒரு பொறுப்பை யாரெல்லாம் ஒப்படைக்கிறாங்களோ அந்த பொறுப்பெல்லாம் சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. என்னதான் ஒரு ஒரு கம்பெனிக்கு ஏணி மரமாக இருந்தாலும் கன்னியான் ஏமாற்றப்படுவான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. கன்னி ராசியில் சில ஏமாற்றங்களை சர்வீஸ் பண்ணி நான் இவ்வளோ உழைக்கிறேங்க, கஷ்டப்படுறேங்க, எனக்கு தந்தாப்புல பலன் இல்லை, இல்லை எனக்கு தந்தாப்புல சம்பளம் இல்லை அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய நபராக இருப்பாங்க. அப்படி ஒரு விஷயம் அதில் இருக்குது. இவங்க வந்து இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க வந்து விட்டு கொடுக்க கூடாத உறவு அப்படின்னா சித்தப்பா, அப்பா கூட கூட பிறந்த தம்பின்னு சொல்லுவாங்களே, அவங்களாம் சித்தப்பான்னு சொல்லுவாங்க. அந்த உறவை வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது. அவங்க மூலம் நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இவங்க வந்து வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் வந்து அப்படின்னா மரகாணம். மரகாணத்தில் உள்ள சனீஸ்வரர், அங்கே உள்ள ஏதோ ஒரு கோயிலில் உள்ள சனீஸ்வரரை போய் சனிக்கிழமைக்கு வந்து எள் தீபம் போட்டு வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்களுடைய லைஃப்பில் நல்ல மாற்றங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். இப்போ எங்கள் சித்தப்பா இருக்காங்க, சித்தப்பாவோட பேச்சுவார்த்தை சரியில்லை அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க.
இப்போ அடுத்த கேள்வி அதுதான் வச்சிருந்தேன்.
ஓ ஓ ஆமாம், எல்லா சித்தப்பா இணக்கமாக போகிறது கிடையாது.
இப்போ எல்லா சித்தப்பாவும் பேச்சுவார்த்தை சரியில்லாம அப்படிதான் இருப்பாங்க.
ஏன்னா காலம் மாறி போச்சு. எல்லா சித்தப்பாவும் நமக்கு சாதகமாக நடக்கிறாங்களா அப்படின்லாம் சொல்ல முடியாது. சில பேரோட பகையோட இருக்கலாம்.
சில பேருக்கு சித்தப்பா அப்படின்ற உறவே இல்லாம இருக்கலாம்.
ஆமாம், பகையோட இருக்கலாம், வந்தால் போனா இல்லைன்னு சொல்கிற மாதிரியெல்லாம் இருப்பாங்க. சித்தப்பா என்னங்க எப்படி சொல்கிறீங்க, சித்தப்பா பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. பரவாயில்ல, பிடிக்கலன்னா பரவாயில்ல. இந்த இந்த கோயிலில் உள்ள சனீஸ்வரரை போய் நீங்கள் கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா, நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் சொல்கிற உறவு முறைகளோட உங்களுக்கு இணக்கமான உறவு இல்லைன்னா கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் சொன்ன கோயிலில் உள்ள தெய்வத்தை போய் கும்பிட்டு வந்தாலே லைஃப்பில் மாற்றம் நடக்கும். ஐயோ எனக்கு உறவு சரியில்லைங்க, நீங்கள் இந்த கோ இவங்களை போய் இது பண்ண சொல்கிறீங்களா அப்படின்னு கிடையாது. உறவு இருந்தால் அவங்கள போற்றி பாதுகாருங்க. உறவு சரியில்லை அப்படின்னா கவலைப்பட வேண்டியதில்லை. நான் சொன்ன தெய்வங்களை வழிபட்டாலே போதும். அப்போ வந்து இந்த மரகாணத்தில் உள்ள சனீஸ்வரர் ஏதோ ஒரு கோயிலில் உள்ள சிவன் கோயிலாக இருக்கணும், அங்கே உள்ள சனீஸ்வரர் போய் கும்பிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், லைஃப் நல்லாயிருக்கும்.
சனீஸ்வரர்
இவங்களுக்கு ஏமாற்றம் வராது. இந்த கன்னியான் ஏற்கப்படுவான்னு சொல்லுவாங்க, அந்த ஏமாற்றங்களை தவிர்த்து கொள்ளலாம். ஆனால் உண்மையிலே நல்ல வேலைக்காரன், அப்படி நல்ல ஒர்க்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் வந்து கன்னியில் பிறந்தவங்க தான்.
அது சனிக்கிழமை தான் போகணும்.
ஆமாம், சனிக்கிழமை தான் போகணும்.
இப்போ துலாம் லக்னக்காரர்கள் அவங்க எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த உறவு முறையை போற்றி பாதுகாக்கணும்?
பொதுவாக துலா லக்னம் எப்படி அப்படின்னா யாரையும் தேடி போக மாட்டாங்க, தன்னையெல்லாம் தேடி வரக்கூடிய இடத்துல இருக்குன்னு ஆசைப்படக்கூடிய ராசி லக்னத்தில் பிறந்திருப்பாங்க. நல்லா நிறைய ப்ரொஃபஸர்லாம் இந்த ராசி லக்னத்தில் இருக்காங்க. அந்த துலாம் ராசியில் வந்து ராசிலேயோ லக்னத்திலேயோ பிறந்தவங்க வந்து ப்ரொஃபஸராக இருக்காங்க. கொஞ்சம் வசீகரமான நபர் அப்படியெல்லாம் இதை சொல்லலாம். இவங்க வந்து விட்டு கூடக்கூடாத உறவு வந்து இவங்களுக்கும் வந்து சித்தப்பா முறை தான் வந்து காமிக்குது. அதே மாதிரி வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு இவங்களால் இயன்ற உதவிகள் செஞ்சுட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். ஏன்னா துலாமில் தான் சனி வந்து உச்சமாகிறாரு. அவங்களுக்கு செஞ்சுட்டு வந்தால் இவங்களுக்கு மக்கள், இப்போ சில பேர் அரசியல்வாதியாக இருப்பாங்க, அரசியலில் இருப்பாங்க, அவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு வரணும் அப்படின்னால இதை செஞ்சாலே நல்லா மாற்றங்கள் வந்து வந்துடும். இவங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம், நான் வாழ்க்கையில் கஷ்டப்படுறேன், இல்லை ஏதோ ஒரு ஒரு சிரமம் இருக்குது, நல்ல நிலைக்கு வரணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா கும்பகோணத்தில் உள்ள கும்பேஸ்வரர் போய் வணங்கிட்டு வரணும்.
நல்ல நிலைமைக்கு போகணும். ம்
அங்கே மங்களாம்பிகை அம்மன் இருக்குது, கும்ப கும்பேஸ்வரர் வணங்கிட்டு அங்கே வந்து கும்பமணியோட கும்பமணி இருக்கார், அவரை வணங்கிட்டு வந்தாங்கன்னா, அதுவும் சனிக்கிழமை அன்னைக்கு வணங்கிட்டு வந்தாங்கன்னா இவங்க லைஃப்பில் நிறைய நல்ல மாற்றங்கள்லாம் கிரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். எப்போ போயிட்டு வராங்களோ அப்போலேருந்து நல்ல மாற்றங்கள் வந்து வரக்கூடிய வாய்ப்புகளை அவங்க உருவாக்கி கொடுத்துருவாங்க.
அது சிவன் தானா இப்போ கும்பகோணத்துல இருக்கு?
ஆமாம், கும்பேஸ்வரர் கோயில், அது கும்பேஸ்வரர் மங்களாம்பிகை, அதே மாதிரி வந்து அங்கே உள்ள கும்பமுனி முனி கும்பிட்டு இருந்தால் போதும். அது சனிக்கிழமை செய்யணும்.
துலாம் லக்னக்காரர்கள் வந்து கும்பகோணத்துல இருக்க மங்களாம்பிகை சிவனை வழிபட்டுட்டு வரணும். அவங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணா அதுக்கேற்ற பலன் கிடைக்கும் சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம். இந்த இன்னொரு இடத்துல இந்த குறிப்பாக இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்கிறேன். பொதுவாக துலா லக்னம் துலா ராசியில் பிறந்தா அவங்க வீட்டில் தராசு இருக்குன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அதே மாதிரியே உயரமான இடங்கள் வந்து அவங்களுக்கு ஆகாது. சில பேர் அந்த மரம் ஏறுறது, இல்லை மாடியில் உயரமான இடத்துக்கு போகும்போதெல்லாம் அவங்களுக்கு என்ன முடியாத பயமோ இல்லை அது வந்து அவ்வளோ சிறப்பு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. பொதுவாக தவிர்க்கணும். அது ஒரு விஷயத்தை அந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன்.
விருச்சக லக்னக்காரர்கள் வந்து எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த உறவு முறையை போற்றி பாதுகாக்கணும்?
இப்போ விருச்சிக லக்னம் எடுத்தீங்கன்னா தேலானை பற்றிக்கொள் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. தேல் ராசி வந்து, அதாவது விருச்சிக ராசி வந்து ஃப்ரெண்டு கிடைச்சா விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்னன்னா சேமித்து வாழக்கூடிய, அதாவது அதிகமாக சேமிக்கக்கூடிய தன்மை அவங்கள்ட்ட இருக்கும். நம்மளும் அதே மாதிரி சேமிக்கக்கூடிய தன்மை வரும். வீண் செலவு செலவு வந்து ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல நட்புக்கு உதாரணமான ராசி வந்து விருச்சிகம் தான். அதனால வந்து தேல் ராசி வந்து ஃப்ரெண்டு கிடைச்சா விடக்கூடாது, நல்ல வழிகாட்டியாக இருப்பாங்க. எதிர்காலத்தை உணரக்கூடிய தன்மையும் வந்து விருச்சகத்திட்ட அதிகம். மகா பெரியவர் வந்து விருச்சகம் அனுச நட்சத்திரம். நம்ம பாரத பிரதமர் மோடி வந்து ஒரு அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசி. பொதுவாக விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா நட்புக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு.
அமித்ஷா தான் அவருக்கு எப்போதுமே பலம், மற்றவங்களோட அவருக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டு இருக்காரு. அப்போ வந்து நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ராசி அப்படின்னா viruchikam தான். அதில் ராசியில் ராசியில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இது கூடுதலான பலன் செய்யும். விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து வணங்க வேண்டிய தெய்வம் அப்படி எதுனா அப்படின்னா அதுவும் வந்து குழந்தை தெய்வம் தான். அதே மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஒரு ஒரு முறை ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு மீனாட்சியை வந்து நல்லா ஆத்மார்த்தமாக உங்களோட என்ன வேண்டுதல் இருக்குதோ உங்களோட ஆசை இருக்குதோ அது வச்சு வேண்டிட்டு வந்தீங்க அப்படின்னா லைஃப்பில் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். இவங்களும் குழந்தைகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குற நபராக இருப்பாங்க. பொதுவாக குழந்தைகள் வந்து இவங்களை நேசிக்கும். நீங்கள் விருச்சிக லக்னத்தில் யாராவது பிறந்தீங்க அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா இந்த குழந்தை என்ன தெரியலப்பா, இந்த குழந்தைகள்லாம் என்ன வந்து அதிகமாக விரும்புது, சின்ன குழந்தை கூட ஏதாவது மிட்டாய் சாப்பிட்டதுன்னா நம்மள்ட்ட கூட கொடுக்கும் அப்படின்லாம் சொல்லக்கூடிய நபராக இருப்பாங்க. எனக்கு குழந்தைகளை ரொம்ப பிடிக்கும், குழந்தை என்னை விட குழந்தைகளுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. அதனால வந்து அவங்க வந்து அவங்களும் வந்து இந்த பாலாம்பிகை, பாலமுருகன், நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த கிருஷ்ணர், இந்த சின்ன சின்ன அந்த குழந்தை தெய்வம் உள்ள தெய்வத்தை கும்பிட்டு வந்தாங்கன்னா லைஃப் சூப்பராக மாறும்.
குழந்தை வடிவத்துல எங்க தெய்வங்கள் இருக்காங்களோ அவங்களெல்லாம் வழிபடணும்.
அவங்க வாய் படைக்கும் போதெல்லாம் ஏதாவது ஸ்வீட் வாங்கி கொடுக்கலாம், இல்லை ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம். இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நமக்கு யோகத்தை வந்து கிரியேட் பண்ணும். நம்ம அற்புதமான யோகத்தை அது இந்த பிரபஞ்சம் கொடுத்துரும்.
இப்போ குறிப்பிட்ட இந்த கிழமை போகணும் அப்படின்றது வியாழக்கிழமை போகணும்.
அதான் வியாழக்கிழமை அன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் விழா வியாழக்கிழமை அன்னைக்கு போய் கும்பிட்டு வரணும்.
மீனாட்சி அம்மனா இருக்கட்டும், இல்லை குழந்தை வடிவில் இருக்க எந்த தெய்வமா இருக்கட்டும்.
ஆமாம், குழந்தை தெய்வம், ஆமாம் கரெக்டு. எந்த குழந்தை எந்த தெய்வத்தை போய் கும்பிட்டாலும் வியாழக்கிழமை அன்னைக்கு போய் கும்பிட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்க லைஃப்ல நல்ல மாற்றங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக விருச்சிக ராசியோ லக்னத்தில் பிறந்தவங்க ஒரு விஷயத்தை சீக்கிரட்டாக வச்சிருந்தா தான் ஜெயிக்கும், வெளிப்படையாக சொல்லிட்டு இருந்தால் ஜெயிக்காது அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் அதில் இருக்குது. இந்த விஷயத்தையும் நம்ம நேயர்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். கேட்டு பார்த்தோம்னா ஆமான்னு சொல்லுவாங்க. நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருந்தேன் நடக்கவே இல்லை, சொல்லாமல் ஒரு விஷயம் செஞ்சால் கரெக்டாக நடந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு விஷயம் வாகனம் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தால் நடக்கவே நடக்காது. அது வாங்கிட்டு அப்புறம் சொல்லலாம், இல்லாட்டி தடையாயிரும், ஒன்று வாங்க முடியாமல் போயிடும், இல்லாட்டி லேட் ஆயிரும். பணம் கையில் இருந்தால் கூட திடீர்னு அந்த பணம் வந்து வேறு ஒன்றுக்கு செலவாக போயிடும் சொல்லிகிட்டு இருந்தா. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு விஷயம் நடக்கிற வரைக்கும் சீக்கிரட்டாக வச்சுருந்தா விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க கட்டாயம் ஜெயிப்பாங்க.